கீழத்தாரியம் ஒன்றிய கவுன்சிலர் நாராயண மாடு அமரன். அமரன். கே.உடையாபட்டி ராஜா கிரீன் சிறப்பு மாடு அமரன். புரிஞ்சு பாரு. அழகுடா, அழகுடா, அழகுடா. சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் புரிஞ்சு போகிற எல்லாம் தெரிஞ்சு முடியாதீங்க. கீழத்தாரியம் கவுன்சிலர் நாராயண மாடு அமரன் வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் சாலப்பள்ளி ராஜா மாடு புஷ்பா. கே.உடையாபட்டி ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். கே.உடையாபட்டி ஊர் பொதுமக்கள் வழங்கும், கே.உடையாபட்டி ஊர் பொதுமக்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முடிஞ்ச தொட்டுப்பார். ஒரே ஒருத்தர், ஒரே ஒருத்தர் முடிஞ்ச பிடிச்சுப்பார். கே.உடையாபட்டி ஊர் பொதுமக்கள் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சாலப்பாளையம் ராஜா மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் அழகுடா. ஒருத்தர் மட்டும். விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள். விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள் போட்டு பார். ஒரே ஒருத்தர், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாங்க. நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறா, விட்டுறா. நல்லா அப்படி காலை பின்னாத, காலை பின்னாத தம்பி. ஏறி போட்டு மிதிக்கிறீங்க. அருமையான மாடு உண்மையிலே. நல்ல மாடு, நல்ல முயற்சி பண்ணுச்சு. ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடி தம்பி. விட்டுறா தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருமா.
அவர்களே புது மாடு.
ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலச்சங்கத்தினுடைய திருச்சி மாவட்ட தலைவர் ஓலையூர் மூக்கன் மலரார் மாடுப்பான். அழகுடா, அழகுடா, அழகுடா. ஆத்தாடி ஆத்து. சூப்பர் மாடு தம்பி. என்ன போற காலு. மதுரை மாவட்டம் வீரபாண்டி. ஒருத்தர் மட்டும், மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல காலை, நல்ல வீரர். சூப்பரா. அழகுடா, அழகுடா, அழகுடா. முடிஞ்ச புடிச்சு பாரு, முடிஞ்ச தொட்டு பாரு. விழா கமிட்டி சிறப்பாக பதவி சொல்லுங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முடிஞ்சா புடிச்சு பாரு. களமே அதிர விட்டு விட்டு ஒரு தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் பிடிக்கப்படுறது என்ன தெரிச்சு ஓடுறீங்க. புடிங்க தம்பி, முடிஞ்ச புடிச்சு பாரு. போலீஸ் நவநீதன் செய்தி மாடு முடிஞ்ச புடிச்சு பாரு. ஒரே ஒருத்தர், நல்ல காலை, நல்ல வீரர். ஒரே ஒருத்தர். அழகுடா, அழகுடா, அழகுடா. சூப்பர் மாடுங்க, சூப்பர். அழகுடா, அழகுடா. அருமையான காளைங்க. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். எக்ஸ்ட்ரா திருச்சி ஸ்ரீரங்கம் அண்ணன் மேலூர் குணா மாடு புடிச்சு பாரு. அருமையான மாடு உள்ளடிக்குது, புடிச்சு பாரு. உடையாப்பட்டி சுப்பையோட சிறப்பு தொழில் சிறப்பு மாடு. ஆனால் ஸ்ரீரங்கம் மேலூர் அண்ணன் குணா மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஸ்ரீரங்கம் அண்ணன் ஆனந்த் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு உண்மையிலே தரமான மாடு. ஆனா ஸ்ரீரங்கம் அண்ணன் மேலூர் குணா மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருச்சி டிபன் கடை அண்ணன் கார்த்திக் வழங்கும் ஒரு சைக்கிள். வர்ற மாடு மணியமன்னன் சேவியர் மாடுப்பான். அதிமுக மாவட்ட கழக பொருளாளர் நவலூர் குட்டப்பட்டு ஆனால் மணியம் சேவியர் மாடு. சுப்பாயுடையார் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிப்பார், தொட்டுப்பார். ஆனால் மணியமன்னன் சேவியர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். காந்தலூர் MK brothers மாடு விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள்.
ஆரியர் சிவா பிரதர்ஸ் காந்தலூர் MK தம்பிகள் பிரதர்ஸ் மார்ப்பான். ஒருத்தர் மட்டும், மத்த ஆளுக்கு தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒருத்தர். கே.உடையாபட்டி ஊர் பொதுமக்கள், ஊர் இளைஞர்கள், ஊர் மணியம், நாட்டாமை, பொதுமக்கள் நடத்தக்கூடிய மாபெரும் ஜல்லிக்கட்டு சிறப்பாக நடந்தது. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. கே குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடு புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் ஆளுகளை பிடிச்சு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தில்மா நகை அடகு கடை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுசனன் சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். AKS agros Poomaran பா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அருமையான மாடு பிடிச்சு பாரு. அழகு அழகா ஆத்தாடாத. AKS Prakash வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.